தீபங்கள் பேசும் கார்த்திகை மாதம் அப்படின்னு அப்போ தீபம் ஏற்றுவாங்க. என்னைக்கு கார்த்திகை மாதம் முழுவதுமே தீபம் ஏற்றுவாங்க. ரொம்ப நல்லது தான். வீடு ரொம்ப சிறப்பாக இருக்கும். தீபம் ஏற்றுறதுக்கான ஒரு சின்ன சூட்சமம் என்ன தெரியுங்களா? மாதத்தில் நம்ம ஒரு சிறப்பான விஷயம் செய்ய போகிறோம். நாள் 30 நாளுமே இந்த சிறப்பான விஷயங்கள் செய்ய போகிறோம். அது என்ன சிறப்பான விஷயம்? தீபம் கொஞ்சம் ஸ்பெஷலாக செய்ய போகிறோம். எதற்காகன்னு கேட்குறீங்களா? அருள் கிடைப்பதற்காக. யாரோட அருள் கிடைப்பதற்கு? முருகரோட அருள் கிடைப்பதற்காக. முருகர் அருள் கிடைச்சா என்ன ஆகும்? எல்லாமே வாழ்க்கை செழிப்பாக இருக்கும். நான் ஊருக்கு போயிடுவேன், வெளியில் அதிகமாக போகிறேன், நான் ட்ராவல் அதிகமாக பண்ணுவேன். சம்டைம்ஸ் என்னால் விளக்கேற்ற முடியலன்னா என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வாழ்க வளமுடன். Healing Hands Education Healing Centre தங்கள் அன்புடன் வரவேற்கிறது. நாளையிலேருந்து கார்த்திகை மாதம். கார்த்திகை மாதம் எல்லாருக்கும் தெரிஞ்ச ஸ்பெஷல் தாங்க. கார்த்திகை தீபம் வரப்போகிறது. எஸ், நம்ம செலிப்ரேட் பண்ண போகிறோம். முருகருக்கான உகந்த மாதம், ரொம்ப சூப்பரானது. முருகருக்கு மட்டும் இல்லைங்க, நார்மலாக வந்து புரட்டாசி மாதம்னா ஒரு பெருமாளுக்கு, அப்போ ஆடி மாதம்னா அம்மனுக்குன்ற மாதிரி முருகருக்கு உகந்த மாதம் தான் கார்த்திகை மாதமாக இருந்தாலும் மற்ற எல்லாருக்குமே உகந்த மாதம், எல்லா கடவுள்களுக்கு இறைநிலைகளுக்கு உகந்த மாதம் கார்த்திகை மாதம். அவ்வளோ சூப்பரான மாதம் தான் நாளைக்கு ஸ்டார்ட் ஆக போகுது. சரி, இந்த மாதம் ஸ்டார்ட் ஆகட்டும், ரொம்ப எல்லாருக்கும் சிறப்பாகத்தான் இருக்க போகிறது. நார்மலாக ஒரு பாட்டு கூட ஒன்று இருக்குல்லங்க, தீபங்கள் பேசும் கார்த்திகை மாதம் அப்படின்னு. அப்போ தீபம் ஏற்றுவாங்க. என்னைக்கு கார்த்திகை மாதம் முழுவதுமே தீபம் ஏற்றுவாங்க. ரொம்ப நல்லது தான். வீடு ரொம்ப சிறப்பாக இருக்கும். தீபம் ஏற்றுறதுக்கான ஒரு சின்ன சூட்சமம் என்ன தெரியுங்களா? வீடு எப்பயுமே வெளிச்சமாக இருக்கும். வீடு வெளிச்சமாக இருந்தால் ஒரு பிரகாசமாக இருக்கும். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய நம்மளும் பிரகாசமாக ஜொலிக்க ஆரம்பிப்போம். சரி, அது ஏன் வாசலில் ஏற்றணும் அப்படின்னாலே, கார்த்திகை மாதம் கொஞ்சம் குளிர் மழையெல்லாம் அப்படியே ஸ்டார்ட் ஆகி அப்படியே வரக்கூடிய நேரம். மழை காலத்தில் கொஞ்சம் குளிர் காலத்துக்கு வரக்கூடிய நேரம், சரிங்களா? குளிர் அதிகமாக இருக்கக்கூடிய நேரம். அப்போ வீட்டு வாசலில் அந்த அனல் இருக்கும்போது நம்ம வீட்டுக்குள்ளேயும் அந்த அனல் இருக்கும் அப்படின்னு நிறைய விஷயம் உள்ளுக்குள்ளே இருக்குது. பட் பேசிக்காக இந்த விஷயங்கள், சரிங்களா? சரி, இது மட்டும் இல்லைங்க, இந்த மாதத்தில் நம்ம ஒரு சிறப்பான விஷயம் செய்ய போகிறோம். நாள் 30 நாளுமே இந்த சிறப்பான விஷயங்கள் செய்ய போகிறோம். அது என்ன சிறப்பான விஷயம் அப்படின்னா, நம்ம வாழ்க்கை சிறப்பாகிறதுக்காகத்தான் இந்த சிறப்பான விஷயம் செய்ய போகிறோம். அருள் விளக்குன்னு ஒன்று ஏற்ற போகிறோம். இது என்ன புதுசாக இருக்குது அருள் விளக்கு அப்படின்னு கேட்குறீங்களா? இல்லைங்க, இது ஏற்கனவே இருக்கக்கூடிய கான்செப்ட் தான். பலருக்கு தெரியாததுனால நம்ம சொல்கிற விஷயங்கள் நமக்கு இது புதுசாக தெரிகிறது. சரி, இப்போ இந்த மாதம் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டால், நீங்கள் நார்மலாக விளக்கேற்றி வைக்கிறதெல்லாம் வச்சுருங்க. சாமிக்கு நீங்கள் விளக்கேற்றி வைக்க வச்சுருங்க. முருகரோட ஃபோட்டோவும் சிவனோட ஃபோட்டோ, சிவன் வந்து ஃபோட்டோ வாங்கி வச்சுருக்கோம், அந்த ஃப்ரேம் பண்ணி வைக்கிறோம் அப்படின்னாலே ரொம்ப சக்தி வாய்ந்தவர். அவர் வந்து ஃபோட்டோ நார்மலாக மோஸ்ட்லி வச்சுருக்க மாட்டாங்க. சிவலிங்கமோ இல்லை சிவனோட ஃபோட்டோ வச்சுருக்க மாட்டாங்க. எங்கள் வீட்டில் அந்த மாதிரிலாம் கிடையாதுங்க, நாங்கள் வைக்க மாட்டோம் அப்படின்னு சொன்னால் தாராளமாக நீங்கள் முருகரோட ஃபோட்டோ மட்டும் வச்சுக்கிட்டா போதும். இல்லைங்க பரவாயில்ல, நாங்கள் சிவன் ஃபோட்டோ வச்சுருப்போம்னு சொன்னாலும் பரவாயில்ல, முருகரோட ஃபோட்டோ நிச்சயமாக வைக்க வேண்டும். சரி, இப்போ என்ன பண்ணுங்கள், ஒரு மண் குடுவை மாதிரி ஒன்று வாங்கிக்கோங்க. மண் குடுவை, சரிங்களா? குடுவை மாதிரி ஒன்று வாங்கிக்கோங்க. அது கரெக்டாக நிறுத்தி நேரம் நிற்கிற மாதிரி ஒரு இடம் அரேஞ்ச் பண்ணிக்கோங்க. ஒரு மணல் போட்டோ இல்லை அந்த கம்பி ரவுண்டாக இருக்கும், அது போட்டோ அந்த குடுவை நேரம் நிறுத்தி வச்சுக்கோங்க. அது ஃபுல்லாக கல் உப்பு நிரப்பி வச்சுக்கோங்க.
சரி, கல் உப்பு நிரப்பி வச்சுக்கிட்டு இதற்காகவே இதில் வந்து விளக்கேற்றுறதுக்காக புதுசாக ஒரு அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. கொஞ்சம் பெரிய அகல் விளக்காக இருக்கட்டும். அந்த அகல் விளக்கில் நீங்கள் எண்ணெய் ஊற்றி, நல்லெண்ணெய் இல்லைன்னா நெய் தீபம் போட்டு தீபம் ஏற்றி வேண்டணும். எப்போ செய்யணும்? தினமுமே செய்யணும். எத்தனை மணிக்கு செய்யணும்? நார்மலாக வந்து தீபம்னால ஈவினிங் செய்வாங்க. இந்த அருள் தீபம் காலையிலையும் ஏற்றணும், சாயங்காலமும் ஏற்றணும். சரிங்களா? நம்ம நார்மலாக விளக்கேற்றுறது, சாமிக்கு விளக்கேற்றுறது, பூஜை பண்ணுறது விளக்கேற்றுறது, இதெல்லாமே இருக்கட்டும். இந்த அருள் தீபம் கொஞ்சம் ஸ்பெஷலாக செய்ய போகிறோம். எதற்காகன்னு கேட்குறீங்களா? அருள் கிடைப்பதற்காக. யாரோட அருள் கிடைப்பதற்கு? முருகரோட அருள் கிடைப்பதற்காக. முருகர் அருள் கிடைச்சா என்ன ஆகும்? எல்லாமே வாழ்க்கை செழிப்பாக இருக்கும். புரியுதுங்களா? அப்போ பொருளாதாரம், அருளாதாரம், அன்பாதாரம், வாழ்வாதாரமே சிறப்பாக மாற ஆரம்பிக்கும். சரி, இதெல்லாம் வச்சாச்சு. இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம்னு கேட்குறீங்களா? ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுங்க, காலையில் 6 மணிக்கு, ஈவினிங் 6 மணிக்கு 2 வேளையும் விளக்கேற்றணும். உப்பு மாற்றலாமான்னு கேட்டால் உப்பு மாற்றிக்கலாம். தினமும் விளக்கேற்றுறது ரொம்ப சிறப்பு. என்னால் தினமும்லாம் விளக்கேற்ற முடியாது, நான் ஊருக்கு போயிடுவேன், நான் வெளியில் இருப்பேன், நான் ஊருக்கு போயிடுவேன், வெளியில் அதிகமாக போகிறேன், நான் ட்ராவல் அதிகமாக பண்ணுவேன், சம்டைம்ஸ் என்னால் விளக்கேற்ற முடியலன்னா என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மாதம் 30 நாளாக என்னால் விளக்கேற்றுறது கஷ்டம் அப்படின்றவங்க வெள்ளிக்கிழமை மட்டும் ஏற்றுங்க. 30 நாள் விளக்கேற்றுறது மிக சிறப்பு, ரொம்ப ரொம்ப சிறப்பானது. முடியாதவங்க மட்டும் வெள்ளிக்கிழமை அன்றைக்கி விளக்கேற்றுங்க. வாரம் வாரம். சரி, 4 வாரம் வரும், கிட்டத்தட்ட 4 வாரம் விளக்கேற்றுங்க. சரி, இப்போ என்ன பண்ணணும்? முக்கியமாக கார்த்திகை தீபம் என்ன தெரியுங்களா? திங்கட்கிழமை அன்னைக்கு பிறக்குது. சிவனுக்கு உகந்த நாள் திங்கள். திங்கள் சூரிய நாயகன்னு இருக்கு பார்த்தீங்களா? யார்? சிவபெருமான். அப்போ சிவபெருமானுக்கான உகந்த திங்கட்கிழமை அன்னைக்கு கார்த்திகை தீபம் பிறக்கிறது ரொம்ப சிறப்பானது. அதில் இந்த அருள் தீபம் ஏற்ற போகிறோம். அந்த அருள் தீபம் ஏற்றுறதுக்கு முன்னாடி என்ன செய்ய போகிறோம்? கண்ணை மூடி உக்காந்துக்கோங்க. கண்ணை மூடி உக்காந்துக்கிட்டு உங்கள் வாழ்க்கைக்கு என்ன வேணுமோ அது கேளுங்க. எனக்கு சீக்கிரம் கல்யாணம் ஆகணும், எனக்கு வீடு கட்டணும், எனக்கு ஆஃபீஸில் ப்ரொமோஷன் கிடைக்கணும், நான் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும், எனக்கு பிஸ்னஸ் டெவலப் ஆகணும் அப்படின்னு உங்களுக்கு என்ன வேணுமோ 9 டைம்ஸ் அதை திரும்ப திரும்ப சொல்லுங்கள். இப்போ உதாரணத்துக்கு எனக்கு பிஸ்னஸ் டெவலப் ஆகணும் அப்படின்னா எனக்கு பிஸ்னஸ் டெவலப் ஆகிட்டு இருக்கு, எனக்கு பிஸ்னஸ் டெவலப் அப்படி 9 டைம்ஸ் சொல்லி முடிச்சுட்டு அப்படியே கண்ணை மூடி உட்காந்துக்கோ. அப்படியே சொல்லி முடிச்சுட்டு கண்ணை மூடி உட்காந்து ஓம் சௌம் சரவண பவ ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் சௌம் நமஹ இந்த மந்திரம் சொல்லுங்க. இல்லைங்க இந்த மூல மந்திரம் எனக்கு தெரியாது அப்படின்னா ஓம் சரவண பவ இந்த மந்திரம் சொல்லுங்க. ஓம் சரவண பவ எல்லாராலையும் சொல்ல முடியும். அப்படியும் இல்லைங்க ஓம் முருகாய நமக, இதையும் ஓம் முருகாய நமக, இந்த மாதிரி உங்களுக்கு எந்த ஃப்ரீக்குவன்சி செட் ஆகுதோ அந்த ராகத்தில் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக சொன்னீங்கன்னு வச்சுக்கோங்களேன். எத்தனை தடவை? 108 தடவை சொல்லணும். இன்னொரு முக்கியமான விஷயம் தெரியுங்களா? 108 தடவை கவுண்ட் பண்ணக்கூடாது. அதுதான் ரொம்ப முக்கியமானது. தாமரை மணி மாலை இல்லை ஒரு மாலை வச்சு நான் கவுண்ட் பண்ணக்கூடாது, மிஷின் வச்சு கவுண்ட் பண்ணக்கூடாது. அமைதியாக உட்காந்துக்கோங்க. உங்ககிட்ட நீங்கள் சொல்லுங்கள், நான் இந்த 108 தடவை இந்த மந்திரம் சொல்லிவிட்டு அப்படியே அமைதியாக என்னன்னு சொல்லுங்கள். 108 தடவை அந்த மந்திரம் சொல்லி முடிச்ச பிறகு நீங்கள் தானாகவே அமைதியாகி விடுவீர்கள்.
அந்த அமைதி நிலை இருக்கு பாருங்க, அந்த நேரத்தில் தான் இப்போ நம்ம என்ன ஃபர்ஸ்ட் ஆரம்பிச்சு என்ன பண்ணோம், எனக்கு எது வேணும்னு தெளிவாக ஒரு விஷயத்தை வச்சுக்கிட்டோம். அடுத்த இந்த மந்திரம் சொல்லி ஒரு ஃப்ரீக்வன்சியை கிரியேட் பண்ணிட்டோம். இப்போ நமக்கு தேவையான விஷயமும் இந்த ஃப்ரீக்வன்சி சேர்ந்து அந்த அமைதியான நேரத்தில் தான் நமக்கு வந்து மேனிஃபெஸ்டேஷன் ஆக ஆரம்பிப்பாங்க. என்ன சொல்கிறீங்க? எஸ், உண்மைதான் சொல்கிறேன். மேனிஃபெஸ்டேஷன் ஆக ஆரம்பிப்பாங்க. பிரபஞ்சத்துக்கூட ஹிட் ஆகி நமக்கு தேவையான விஷயங்களை கொண்டு வந்து கொடுக்க ஆரம்பிப்பாங்க. சரிங்களா? அப்போ காலையில் ஒரு தடவை ஏற்றுறோம், அப்பயும் சொல்லணுமா? எஸ், ஆமாம் சொல்லணும். சாயங்காலம் ஒரு தடவை ஏற்றுறோம், அப்பயும் சொல்லணும். எஸ், நிச்சயமாக அப்பயும் ஏற்றணும். புரியுதுங்களா? அப்போ ரெண்டு தடவை ஏற்றணுமான்னு கேட்டால் ரெண்டு தடவை ஏற்றணும். யார் வாழ்க்கை எங்கே சிறப்பாக இருக்க போகுது? நம்ம வாழ்க்கை தானே சிறப்பாக இருக்க போகுது. நீங்கள் ஏற்றினா உங்கள் வாழ்க்கை சிறப்பாக மாறிவிடும். ஏற்றுங்களேன், ஏற்றி தான் பார்ப்போம். இந்த ஒரு மாதம் நம்ம வாழ்க்கை நிச்சயமாக சிறப்பாக மாறிவிடும். இந்த கார்த்திகை மாசத்தை, இந்த வருஷத்தில் வரக்கூடிய கார்த்திகை மாசத்தை பயன்படுத்தி நம்ம தீபம் ஏற்றி, அருள் தீபம் ஏற்றி நம்ம வாழ்க்கையை முன்னேற்றிக்கலாம். வாங்க, எல்லாரும் சேர்ந்து செய்யலாம். வாழ்க வளமுடன்.